உங்களுக்கு தெரியுமா? இப்போல்லாம் அது நடைமுறையில் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா இருக்கும் போது வந்து அப்படி இருந்து தான். அக்னிக்கட்டு, பூக்கட்டு, காய்கட்டு, பச்சைக்கட்டு அப்படின்லாம் வந்துட்டு மந்திரம் இருக்குமா. இது வந்து நம்புகிறவங்க மட்டும் நம்புங்க. அக்னிக்கட்டு அப்படின்னா ஒரு கல்யாணத்துக்கு வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு அப்போல்லாம் விறகு வச்சு மேலே பாத்திரம் வச்சு தண்ணி வச்சு விறகு வச்சு எரித்தாங்க அப்படின்னா, அக்னிக்கட்டு கட்டிட்டாங்க அப்படின்னா ஏதோ மந்திரம் சொல்லி அந்த நெருப்பை பார்த்து ஏதோ மந்திரம் சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெடிய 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 நெருப்பு எரித்தாலும் அந்த தண்ணி சூடாகாதாம். கல்யாணத்தில் தான் அது பண்ணுவாங்களாம். ஏன்னா அதுதான் ஒரு அவமானத்திற்குரிய ஒரு விஷயமாகவும் பரிதவிக்கிற ஒரு விஷயமாகவும் மாறும்னு சொல்லிட்டு அந்த கட்டு தெரிஞ்சவங்க, அக்னிக்கட்டு தெரிஞ்சவங்க யாரோ அங்கே வந்துட்டாங்க, யாரோ அதை பண்ணிட்டாங்க, அது யாருன்னு தெரியாமையே கூட பண்ணலாமா. அந்த அக்னி எரியிற நெருப்பை பார்த்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நெருப்பு எரியுமே தவிர அதனுடைய குணம் வெளிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பையெல்லாம் அது கட்டை உடைக்க தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து அதை உடைப்பாங்களாம். உடைக்கத்தான் அந்த வேற ஒரு மந்திரம் சொன்னால் அந்த கட்டு உடஞ்சி போயிடும். ஆனால் யார் கட்டினாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாதாம். அதே மாதிரி புளிய மரம், புளிய மரம் நல்லா பூ பூத்து நல்லா அப்படியே புளிய மரம் பார்த்திங்கன்னா எல்லா மரமும் பூக்கிறதுக்கும் இந்த புளிய மரம் பூக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கும். அந்த புளிய மரம் நல்லா பூத்து அப்படியே கும்முன்னு நிற்கும் போது பூக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஒரு பூ கூட காயாவாதான். அந்த பூ அப்படியே பூத்து இருந்துட்டு அப்படியே கொட்டி போயிருமா. பூக்கட்டுக்கு யாரோ பூக்கட்டு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்பில் வந்து தார் வச்சு வாழைத்தோப்பு நல்லா அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கட்டு ஒரு பழம் கூட பழுக்காதான். அந்த காய் வந்து எத்தனை ஒரு வருஷம் ஆனாலும் அந்த வாழைத்தார் வச்ச மாதிரியே இருக்கும், அது பழுக்கவே பழுக்காது. அந்த காய்கட்டு கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சு கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வந்து அந்த அவங்க மந்திரம் தெரிஞ்சவங்களை கொண்டு வந்து போட்டு காய்கட்டை உடச்சி விட்டு அதுக்கப்புறமெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிய வந்து இந்த புளியா மரம் சாகடிக்கிறது, புளிய வாழைத்தோப்பு வந்து அப்படியே இருக்கிறது அது நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த அக்னிக்கட்டு மட்டும் நான் பார்த்ததில்ல, அது நான் பார்த்தது இல்லைங்க. அக்னிக்கட்டு மட்டும் அது எனக்கு தெரியல. ஆனால் புளிய மரம், மாமரம் இதெல்லாம் வந்து அப்படியே பட்டு போகிற மாதிரி ஒரு 10 நாள் ஒருத்தர் வந்து எங்கள் ஊர்லேயே இருந்தார். ஒரு கிழவன் தடி ஊனிக்கிட்டு தான் நடப்பார். அவர் ரொம்ப வயசான கிழவன். அந்த கிழவன் வந்து நின்றுட்டு மாடு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது நின்றுட்டு மடியை பார்த்துட்டு போயிட்டார் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அந்த காம்பெல்லாம் வெடிச்சு போயிடும். பால் கறக்கிற காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா வெடிச்சு போயிடும் ரொம்ப. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கறப்பாங்க. அது அந்த கிழவன் வந்துட்டான்னு சொல்லிட்டு கண்டபடி பேசுவாங்க. அந்த கிழவன் வந்தால் குழந்தைங்கள எடுத்துகிட்டு போய் மறைச்சி வைக்கிறது, மாடு வந்து இருந்துச்சுன்னா அந்த தென்னை மட்டையில் தடுக்கு பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வச்சு மறைச்சிருவாங்க அந்த கிழவன் வரும்போது எல்லாமே. அடாடா இப்போ தான் பார்த்து புளிய மரம் பூ பூத்துட்ருக்குது, அல்லது வேறு மரம் ஏதாவது இருந்தால் கூட அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வெண்டஞ்செடி காய்ச்சிட்டு இருந்துச்சுன்னா கூட ஒரு அக்கா எனக்கு தெரிய சாணியை கரைச்சி கொண்டுட்டு வந்து அந்த வெண்டஞ்செடி மேலே விசிறி அடிச்சிருவாங்க. அப்படியெல்லாம் வந்து மந்திரம் இருக்குது அக்னிக்கட்டு அது மாதிரி. உங்களுக்கு தெரியுமா என்னவோன்னு தெரில.